வணக்கம். இன்றைக்கி சிவியின் சுவையில் வெஜ் parottasalna எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. வெஜ் சால்னா செய்ய தேவையான பொருட்களும் அதற்கு ஏற்ற அளவுகளும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கப் தேங்காயை சேர்த்துக்குங்க. அது கூடவே எட்டு முந்திரி பருப்பும் ஒரு டீஸ்பூன் கசகசாவையும் சேர்த்துக்குங்க. க முந்திரி பருப்பு கசகசாவும் சேர்க்கும்போது திக்னஸும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து மூடி வைத்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்குங்க. வாணலி நல்லா சூடானோன்னையும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்தோடனையும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனையும் நாலு ஏலக்காய், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்குங்க. அது கூட ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சேர்த்த மசாலா பொருட்களை எல்லாம் கருக விடாமல் மிதமான தீயில் அடுப்பை வச்சு வறுத்துக்குங்க. மசாலா பொருட்கள் வதங்கின பின்னாடி சிறிது கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விடுங்க. அது கூட மூணு நறுக்கிய பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரையில் வதக்கி விட்டுட்டு வத வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நறுக்கின தக்காளியும் சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் குழைய வதக்கி விடுங்க. அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் வந்து தக்காளி நல்லா குழஞ்சி வரும்.
தக்காளி நல்லா வதங்கி வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் புதினா இலை, கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வந்த பின்னாடி அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. மசாலா பேஸ்ட் வதக்கும்போது தண்ணி எதுவும் சேர்க்காம அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. மசாலா நல்லா வெந்து வந்த பின்னாடி நானூறு எம்எல், அதாவது ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நன்கு கலந்த பின்னாடி பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வெஜ் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த parottasalna பரோட்டாவுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூடயும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.